காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 294. ஆசையும் இன்ப துன்பங்களும். ஆனந்தம் தருகிறது என்பதற்காகத்தான் ஒன்றில் ஆசை வைக்கிறோம் என்று சொல்ல வந்தேன். ஆனால் அந்த ஆசை ஒன்று ஆனந்தத்தையே தராமல் துக்கத்தை கொடுக்கிறது, அல்லது கொஞ்சம் ஆனந்தத்தையும் நிறைய துக்கத்தையும் கொடுக்கிறது, இல்லாவிட்டால் சமமாக கொடுக்கிறது. இப்படியெல்லாம் இன்றி நாம் விசேஷமாக ஆசைப்படாமல் தானாகவே ஒரு ஆனந்தம் வருகிறது. அது துக்க கலப்பே இல்லாத ஆனந்தமாய் இருக்கிறது என்றாலும் அந்த ஆனந்தம் சாஸ்வதமாய் இருக்க மாட்டேன் என்கிறது. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அது எங்கேயோ ஓடிப்போய் மறுபடி நம்முடைய அழுகைகள் நம்மை பிடித்து கொண்டு துக்கப்படுத்துகின்றன. இந்த ஆனந்தம் நமக்கு தெரியாமலே இருந்திருந்தால் கூட நாம் பாட்டுக்கு இருந்திருப்போம். நடுவாந்திரத்தில் அது வந்து அப்புறம் ஓடிவிட்டதாலேயே மறுபடி அந்த மாதிரி வருமா வருமா என்று ஏக்கம் உண்டாகிறது. பணத்தால் ஆனந்தம் வரும் என்று ஆசைப்பட்டு ரேஸுக்கு போகிறான். இருப்பதையும் கோட்டை விட்டுவிட்டு ஹோவென்று அழுகிறான். இது ஆனந்தமே தராமல் துக்கம் மட்டும் தருகிற ஆசை. கண்ணால் காதால் ஆனந்தம் வரும் என்று ஆசைப்பட்டு சினிமாவுக்கு சங்கீத சபாவுக்கு போகிறான். சினிமா கொஞ்சம் கூட நன்றாயில்லை, ஒரே பேயும் கொலையுமாக வந்து கொலை நடுங்குகிறது. ஆனந்தம் என்று வந்து விலை கொடுத்து இதை வாங்கி கொண்டோமே, பொழுதும் வேஸ்டாச்சே என்று எரிச்சலும் துக்கமும் வருகின்றன. வித்வானுக்கு தொண்டைக்கட்டு, ஒரே அபஸ்வரம் என்றால் ஆனந்தத்துக்காக சபாவுக்கு போனவனுக்கு எப்படி இருக்கும்? வெங்காய சாம்பாரோடு தோசை தின்னலாம் என்று நாக்காலும் மூக்காலும், நாக்கு ருச்சியைப் போலவே மூக்கு கமகமாவினாலும் தான் தீனி ஆசை. ஆனந்தம் அடைய ஆசைப்பட்டு கொண்டு கிளப்புக்கு, அதாவது ஹோட்டலுக்கு போகிறான். அங்கே ஆறி போனதாய் ஊசி போனதாய் சுட்ட எண்ணெயில் பண்ணினதை சர்வர் கொண்டு வந்து வைக்கிறான். வாயில் வைக்க வழங்கவில்லை. வந்துவிட்டோமே, ஆர்டர் பண்ணிவிட்டோமே என்று முழுங்கி வைக்கிறான். கஷ்டம் அதோடு போகவில்லை, தலையை சுற்றுகிறது, வாந்தி பண்ணுகிறது. ஸ்பர்ச உணர்ச்சியால் சரீரத்துக்கு ஆனந்தம் ஏற்படும் என்று ஆசைப்பட்டு கொண்டு ஜிலு ஜிலு என்று ஷவர் பாத்தில் போய் நிற்கிறான். அது ஒரே சில்லிப்பாக கொட்டி விரைக்க வைக்கிறது. ஜலதோஷமும் மண்டையிடியும் வருகின்றன. இதெல்லாம் ஆனந்தம் என்று தேடி போய் ஆனந்த கலப்பே இல்லாமல் துக்கத்தை மட்டும் பெற்றுக்கொள்வதற்கு திருஷ்டாந்தம். சப்த ஸ்பர்ச ரூப ரச கந்தம் என்று பஞ்சேந்திரியங்களால் ஆசைப்படுகிறவற்றுக்கு திருஷ்டாந்தம் கொடுத்தேன். கச்சேரியில் சப்தம், சினிமாவில் சப்தம் ரூபம் இரண்டும், ரசமும் கந்தமும் ஹோட்டலில் ஸ்பர்சம் ஷவர் பாத்.